எப்படி சார்? புடவை
கையை தள்ளி வைங்க இப்படி. ஆ.
வணக்கம் அன்பு நண்பர்களே. நாம் வாரந்தோறும் வாய் பேச முடியாத தன்மை, அதை சரி செய்யும் வழிமுறைகள் மற்றும் நிறைய விஷயங்களை வந்து நாம் சொல்லிக்கிட்டு வரோம். அந்த அடிப்படையில் அன்று முதல் இன்று வரை நம்ம நிறைய தீர்வுகள், வழிமுறைகள் இதெல்லாம் வந்து நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறோம். இதை வந்து நம்ம தொடர்ந்து சொல்வதன் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் வாய் பேச முடியாத குழந்தைகள் அதிகமாக இருக்காங்க, காது கேளாத தன்மை அதிகமாக இருக்குது. இந்த நோக்கம்தான். இப்போ முதல்ல என்னுடைய அறிமுகம் நிறைய பேருக்கு தெரியும், பழைய நண்பர்களுக்கு தெரியும், புதிதாக வந்தவங்களுக்கான ஒரு சின்ன அறிமுகம். நான் தனசேகரன், வாய் பேச முடியாத குழந்தைகளுக்கான பயிற்சியாளர், அதாவது பேச்சு பயிற்சியாளர். இந்த பேச்சு பயிற்சி கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பேச்சு பயிற்சி பரவலாக சென்னை மற்றும் தமிழ்நாடு முழுவதும் நான் வழங்கிட்டு வரேன். இதில் வாய் பேச முடியாத தன்மை வந்து யார் யாருக்கெல்லாம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மன மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு வருது, பயம் பதட்டம் உடைய பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வருது, அப்புறம் காது கேளாண்மை உடைய ஆட்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து வருது. அப்போ இது எப்படி தான் சரி பண்ணுறது, இதுக்கு என்ன தான் வழி, என்ன தீர்வு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சரியான உணவு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு சமாச்சாரமாக இருக்குது. உணவை வந்து சரியான முறையில் வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்படி உணவை வந்து நம்ம சரியான முறையில் எடுக்கிறோமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, கெமிக்கல் மற்றும் வேதியியல் மாற்றம் இல்லாத ஒரு தூய்மையான உணவை நம்ம எடுக்கணும். இந்த fast food, junk food, cake, pizza, burger இந்த மாதிரி வந்து அட்ராக்ஷனான கலர் சேர்ந்த அந்த உணவை கூட நம்ம எடுக்கக்கூடாது. இது இதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அறிஞர்களால், அதாவது மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் கூட இந்த காது கேளாண்மை மற்றும் வாய் பேச முடியாத தன்மைக்கு ஒரு காரணமாக அமையுது அப்படின்றது நம்மளுடைய உறுதியான வலுவான கருத்தாக இருக்குது. இப்போ ஜனநாயகத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை மாற்றங்கள் வந்து நிறைய இருக்குது. மருத்துவ விஞ்ஞானம் முன்னேறி கொண்டே போகுது. ஆனால் இருந்தாலும் இதெல்லாம் ஒரு சவாலாகவே இன்னும் இருக்குது. எது? இந்த வாய் பேச முடியாத தன்மை மற்றும் காது கேளாண்மை தன்மை வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அதை நம்ம சரி செய்கிறதுக்காக தான் போராடுறோம். நான் உங்கள் தனசேகரன். ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். Seven six three nine seven six two five three eight இது என்னுடைய தொலைபேசி எண். மறுபடியும் seven six three nine seven six two five three eight. இதில் நீங்கள் உங்களுடைய எந்த கேள்வியும் நீங்கள் கேட்கலாம். இந்த வாய் பேச முடியாத தன்மை வந்து எதனால் ஏற்படுது, ஏன் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதில் பாரதி அப்படின்றவங்க வந்து வாழ்த்திருக்காங்க. நல்ல ஸ்பீச் சார், நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கா கரிகாலன் அப்படின்றவங்க வாழ்த்திருக்காங்க. கரிகாலன், பாரதி இவங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம லைவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் சார்ந்த யாராவது இந்த வாய் பேச முடியாத மற்றும் காது கேளாண்மை தன்மையால் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் இந்த லைவ் மூலமாக வர்ற கருத்துக்களை அவங்களுக்கும் நீங்கள் பகிருங்க, எடுத்து சொல்லுங்க. பயம், பதட்டம், அச்சம், கூச்சம், வெட்கம் என்று சொல்லக்கூடிய இந்த உணர்வுகள் மூலமாக கூட இந்த பேச்சு வந்து தடைபெறுது. பயத்தை வந்து ஓகே, இப்போ ஜாலியா ஓகே சரி சார். இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பண்றோம். பாரதி, I am வாட்சிங் மலேசியா. பாரதி சாருக்கு ரொம்ப நன்றி. அவங்க மலேசியாவிலிருந்து நம்ம என்ன பேசுறோம், அதனால பாரதி சாருக்கு ரொம்ப நன்றி. பாரதி சார், உங்களுடைய ஏதாவது இருந்தா கூட இந்த வாய் பேச முடியாத தன்மை, காது கேளாத தன்மை, இந்த ரெண்டுக்கு நாங்கள் தீர்வு தரோம். பேசும் நிலா அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுருக்கோம். ஸ்பீக் மூன் அப்படின்ற ஒரு அமைப்பு. இதில் பெரிய திரை நடிகர், சின்ன திரை நடிகர், ரெண்டு திரையிலும் கலக்கி கொண்டிருக்கிற திலீபன் குமார் அவர்கள் வந்து இதற்கு தலைவராக இருக்காங்க. நான் ஃபவுண்டராக இருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய திரை பிரபலங்கள் மற்றும் அரசியல் பின்னணி கொண்டவர்கள், தொழில் சார்ந்த வல்லுநர்கள், தன் ஆர்வலர்கள் எல்லாமே நம்ம கூட இருந்து இந்த வாய் பேச முடியாத மற்றும் காது கேளாண்மை தன்மைக்கு என்ன வழி, அந்த குடும்பத்துக்கு என்னெல்லாம் உதவி செய்யலாம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம கூட இருந்து அவங்க எல்லாருமே பண்ணுறாங்க. நீங்களும் நம்ம கூட இணையணும், இந்த மாதிரி சர்வீஸ் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். அப்போ உங்கள் பகுதியிலையும், அதாவது மலேசியாவிலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க, வாட்ச் பண்ணுறீங்க மிஸ்டர் பாரதி, அந்த பகுதியில் ஏதாவது ஸ்பெஷல் ஸ்கூலில் ஒரு counselling கொடுக்கணும், ஒரு செமினார் மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா எங்களை நீங்கள் கண்டிப்பாக கூப்பிடலாம். ஒவ்வொரு உணவுக்கும் ஒரு சுவை என்பதை போல் எத்தனையோ பயிற்சியாளர்களுக்கு ஒவ்வொரு பக்குவம் இருக்கும், ஒவ்வொரு டெக்னிக் இருக்கும். அதில் எனக்கு தெரிந்த, புரிந்த, அறிந்த டெக்னிக்கை வந்து நான் அங்கே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அந்த வாய் பேச முடியாத பசங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு வ வரமாக இருக்கும் அப்படின்றத நம்ம நம்புகிறோம். அப்போ அந்த வாய் பேச முடியாத தன்மை வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஒரு மூன்றுக்கும் மேற்பட்ட காரணம் சொல்கிறாங்க. அதில் முதல் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பரம்பரை, மரபு வழி பரம்பரை கோளாறு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜெனட்டிக் disorder அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லலாம். இப்போ இந்த ஜெனட்டிக் disorder எப்படி வருதுன்னா, அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மூதாதிகளுக்கு இந்த மாதிரி காது கேளாத தன்மை மற்றும் வாய் பேச முடியாத தன்மை இருந்தால் இந்த அதே மாதிரி இந்த பேர பசங்களுக்கும் கொள்ளு பேரன் இவ பேத்திக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் நமக்கு இல்லை. இது மரபு வழி கோளாறுக்கான ஒரு விஷயம். அடுத்தது வந்து இந்த மரபு வழி கோளாறு வந்து எதனால் உருவாகுது அப்படின்னு பார்த்தோங்கன்னா, அதுக்கான காரணங்கள் சரியாக கண்டுபிடிக்கப்படவில்லை. உலகம் தோன்றி பல மில்லியன் ஆண்டுகள் ஆகுது. அதில் ஊர்வன, பரப்பன, பாலூட்டிகள், அதை சார்ந்து ஹோமியோசெப்பியன்ஸ் என்ற ஒரு குரங்கு இனம் வந்து மனிதனாக பரிணமிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்றில் சொல்கிறாங்க. ஸோ அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை எல்லா காலத்துலையும் வந்து இந்த எதனால் இந்த மரபு வழி கோளாறு நடக்குது அப்படின்றத ஒரு உறுதியாக தீர்க்கமாக சொல்ல முடியாத ஒரு நிலையில தான் வல்லுநர்கள் இருக்காங்க. ஆனால் இதில் சில காரணங்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது சாத்தியமாகவும் இருக்குது. அது இல்லைன்னு நம்ம மறுப்பதற்கு ஒன்றுமல்ல. ஆனால் இந்த மரபுவழி கோளாறுக்கு முற்றும் முற்றிலுமான காரணம் வந்து இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அது வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்படி தான் வந்து மரவழி மரபு வழி கோளாறு மூலமாக மன வளர்ச்சி குன்றிய நிலை, அதை ஒட்டி வாய் பேச முடியாத தன்மை, காது கேளாண்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இது இது சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் லைவில் கேட்கலாம். இது இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து அஞ்சு வயசில் தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வருது. அதுக்கு காரணம் வந்து இந்த தனி குடித்தனம், அதாவது நியூக்ளியர் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு தனி கு கொடுத்தணும். உடைக்கப்பட்ட, அதாவது பிரிக்கப்பட்ட அப்படி கூட சொல்லலாம். அப்போல்லாம் வந்து அப்பா, தாத்தா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து இந்த இதில் இருப்பாங்க, நமக்கு வந்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரே கூட்டத்தில் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, கருத்துக்களையும் அன்பு வந்து பரிமாறுற அந்த சூழ்நிலை அப்போ இருந்தது. இப்போ மிக மிக குறைவாக இருக்குது. இப்போ இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு குழந்தை பேசுவதற்கு அந்த குடும்பத்தில் உள்ள அனைத்து உறவுகளும் ஒரு உதவி செய்ய வேண்டும். வார்த்தை பரிமாற்றம் தான், வேறு எந்த உதவியும் இல்லை. அப்போ பேசும் பேசும்போது தான் அந்த குழந்தைகள் வந்து தொடர்ந்து பேசும். பாட பாட ராகம் வரும், போட போட தாளம் வரும் என்பதை போல ஒரு செயலை செய்யும்போது தான் அந்த செயலின் மேம்பாடு வந்து அதிகமாக மாறும் அப்படின்றதுக்காக நம்ம சொல்ல வரோம். இது ஒரு முக்கியமான ஒரு கருத்து. ஆகவே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருமே வந்து இந்த கூட்டு குடும்பமாக இருக்க பழகுங்க அப்படின்னு தான் நம்ம இந்த லைவ் மூலமாக சொல்கிறோம். கூட்டு குடும்பம் வந்து தேனி கூட்டை போல, காக்கை கூட்டத்தை போல, ஒரு அடர்த்தியான காட்டில் இருக்கின்ற மரங்களைப் போல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கும் இந்த கூட்டு குடும்பம். ஆனால் அந்த தனி குடும்பம் வந்து நிறைய பிரச்சனைகளையும் இன்னல்களையும் அழுகைகளையும் கவலையும் சந்தித்து மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இதுதான் வந்து கூட்டு குடும்பத்துக்கும் தனி குடும்பத்துக்கும் உள்ள மிகப்பெரிய ஒற்றுமை வேற்றுமை. அதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஆக நிறைய விஷயங்களை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். அது நமக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. மறுபடியும் வந்து உங்கள் நீங்கள் திரையில் பார்க்குற இந்த லைவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நெஞ்சங்களும் வந்து பயம் பயத்தால் வந்து பேச்சு எப்படி லாக் ஆகுது, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், தன்னை வந்து குறைச்சி மதிப்பிடுவாங்க. என்னுடைய உடல் வாக்கு இப்படி இருக்குது, மனசு இப்படி இருக்குது, என்னுடைய அங்கங்கள் இப்படி இருக்குது, உருவங்கள் இப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து குறைச்சி மதிப்பிடுறவங்க கூட பேசுவதற்கு தயங்குவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் என் கூட தொலைபேசி வாயிலாக ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்களால் முடிந்த ஆலோசனையை உங்களுக்கு வந்து எப்போதும் நாங்கள் வழங்கி கொண்டிருப்போம். அதில் மாற்று கருத்து எப்பவுமே இல்லை. அதனால் வந்து இப்போ பாரதின்னு ஒரு நண்பர், அவங்க இருக்காங்களா என்னான்னு தெரியல, இதில் லைவில் இருக்காங்களா? கரிகாலன் சார், கரிகாலன் சார் இருக்காங்க, பாரதி சார் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கூட ஏதாவது கேள்விகள் கேட்கலாம். ஏன்னா மேலும் நிகழ்ச்சி வந்து சுவாரஸ்யமாக அமையறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். Sorry bro, you are talking one person வாட்சிங் not using bro, get good speech அப்படின்ற பதிவை வந்து அவர் போட்டுக்கிறார். அவர் இப்போ போட்டுக்கிறாரு பாரதி. ஓகே.
Okay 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 sir, உங்கள் கருத்துக்கு ரொம்ப நன்றி சார். அது ஒன்றும் தப்பு இல்லை. பார்வையாளர்கள் நம்ம ஒருவர் கூட வந்து நம்ம நிகழ்ச்சியை வந்து பார்க்காவிட்டாலும் பார்த்தாலும் நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் சென்று சேர்ந்தால் போதும். என் பணி என் என் வந்து நம்மளோட பணி வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம், அவ்வளோதான். அதுதான் இதோட நோக்கமாக இருக்குமே தவிர மற்ற எதுவுமே இல்லை. நீங்கள் வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி சார். இப்போ அங்கே மலேசியாவில் என்ன டைம்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார். மலேசியா மலேசியாவில் என்ன டைம்னு சொல்லுங்கள், குறிப்பிடுங்க. சும்மா சுவாரஸ்யமாக பேசுவோம் ஜாலியாக, தப்பு ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள், அதையும் தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா அங்கே வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, இப்போ சூழ்நிலை எப்படி இருக்குது, அதை பற்றி கூட நாம் பேசலாம். ஏன்னா சோசியல் டாக் வந்து ரொம்ப முக்கியம் இந்த பேச்சு பயிற்சியில். அதனால் வேண்டி சொல்கிறோம். ஏன்னா வந்து சோசியல் டாக்கு தான் ஒரு மனிதனை வந்து நிலைப்படுத்தும், பலப்படுத்தும், திடப்படுத்தும். அதனால் வேண்டி சோசியல் டாக் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அந்த குழந்தைகள் பேசாதது கூட ஒரு சோசியல் டாக் இல்லாத தன்மை கூட ஒரு காரணமாக இருக்குது. அதனால் வந்து சோசியல் டாக் நீங்கள் பேசலாம். அப்போ அந்த மாதிரி பேசும்போது தான் வந்து தன்னைத்தானே வந்து ஒரு தெளிவுபடுத்திக்கின்ற நிலை நமக்கு வரும். அது ஒன்று. ரைட். இப்போ வந்து நம்ம சோசியல் டாக் பற்றி பேசணும். அதேமாதிரி தனி குடுத்தனம் கூட்டு குடுத்தனம். You are excellent bro. Okay okay, thank you Bharathi sir. Bharathi sir மீண்டும் மீண்டும் நம்ம நிகழ்ச்சியை வந்து ஊக்கப்படுத்துகிறாரு, வாழ்த்துறாரு, பலப்படுத்துகிறாரு. அவருக்கும் அவங்க சார்ந்த நண்பர்களுக்கும் மற்றும் வந்து உறவினர்களுக்கும் எல்லாருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தெரியப்படுத்துகிறோம். நாம் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சேனலுடைய பெயர் வந்து டம்ளர் தம்பிகள் அப்படின்னு ஒரு விளையாட்டாக ஒரு ஃபன்னாக அமைக்கப்பட்ட ஒரு சேனல் தான் சேனல் தான். அப்படிப்பட்ட ஒரு சேனலில் தான் நாம் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து தயங்காமல் டைம் டைம் கேட்டிருந்தோம். மலேசியாவில் இப்போ என்ன டைம்னா ஒம்பது இருபது, அதாவது நைன் டுவெண்ட்டி பிஎம் அப்படி தான் நம்ம ப்ரோ. அந்த டைமுக்கு இந்த டைமுக்கும் ஒரு குறிப்பிட்ட மணித்துளிகள் வந்து வித்தியாசப்படுது. ரொம்ப நன்றி ப்ரோ. சாப்பிட்டீங்களா பாரதி சார்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு உறுதிப்படுத்துங்க. ஏன்னா பேசும்போது ஒரு சகோதரத்துவம் வேணும் நமக்கு, ஒரு அன்பு பரிமாற்றம் தானே. முடிஞ்சால் கால் பண்ணுங்க.
Seven six three nine seven six two five three eight. சும்மா அப்படியே ஜாலியாக கால் பண்ணுங்கள். காலில் கூட நம்ம பேசுவோம், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஒரு மனித தன்மையில் ரெண்டு சிறப்பான விஷயம், ஒன்று பேசுறது, இன்னொன்று சிரிக்கிறது. இது ரெண்டும் முக்கியமான கம்யூனிகேஷனாக இருக்குது. நம்ம எத்தனையோ நாட்டுக்கு போனாலும் சரி, சிரிப்பு அழுகை மட்டும் ஒரு பொது மொழியாக வச்சுருக்காங்க. ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட மனித இனங்கள் சிரிக்குது, கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக தான் அழுகுது. ஆக அழுகையும் சிரிப்பையும் வந்து அந்த பேச்சாற்றலுக்கு ஒரு பொது மொழியாகவே கருதப்படுகிறது. அதே மாதிரி மௌனம் கூட ஒரு மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. இடி தாங்கும் இதயம் கூட மௌனம் தாங்காது அப்படின்றாங்க இல்லையா பாரதி சார்? ஓ, ரெண்டரை மணி நேரம் டிஃப்ரெண்ட்டு இல்லையா? அந்த நம்ம இங்கே இந்தியாவில் வந்து நம்ம பேசுகிறோம், தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டு சென்னை பகுதியில் இப்போ வளசரவாக்கத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த நேரத்துக்கும் இந்த நேரத்துக்கும் ரெண்டரை மணி நேரம் வித்தியாசப்படுதுங்க. பாருங்கள், ஒரே பூமி, ஒரே சூரியன், ஒரே நிலவு என்று சொன்னால் கூட அதில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், ஏற்றங்கள் பாருங்க, வித்தியாசங்கள் அதிகம். இந்த மாதிரி தாங்க மனிதர்கள் சொல்லுவாங்க இல்லையா, ஐந்து விரல்களும் ஒரே மாதிரி இல்லை, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரியான ரகத்தை கொண்டது அப்படின்னு மனித குணாதிசயத்துக்கு ஒப்புமையாக வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து மலேசியாவுக்கும் நமக்கும் ஒரு ஏற்றத்தாழ்வு. சிங்கப்பூர், மலேசியா இந்த ரெண்டு கண்ட்ரியில் வந்து எது பெட்டரான கண்ட்ரின்னு நினைக்கிறீங்க ப்ரோ? சொல்லுங்கள் மிஸ்டர் பாரதி சார். எது வந்து பெட்டராக இருக்குது, சிறந்த கண்ட்ரினா மலேசியாவா சிங்கப்பூரா? ஏன்னா இது ரெண்டுமே தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு தாய் உறவு சம்மந்தமான ஒரு நாடுகள் தான். அதனால தான் இதை வந்து பற்றா பாசமாக நம்ம கேட்குறோம். எது வந்து சரியாக இருக்கும், சிங்கப்பூரா மலேசியாவா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா கூட நம்ம நிகழ்ச்சியில் ஜாலியாக பேசலாம், நிறைய பேசலாம். அதாவது பேச தெரிந்த மனிதனுக்கு மிருகம் என்று பெயர் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம். ஃபோன் வருது, யாருன்னு பாரு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நிகழ்ச்சியில் வந்து ஒரு காலர் இருக்காங்க. நிகழ்ச்சியில் வந்து ஒரு காலர் இருக்காங்க, அவங்க கிட்ட நம்ம பேசுவோம். ஹலோ ஹலோ ஹலோ, நிகழ்ச்சியில் வந்து ஒரு காலர்.
ஆ ஒரு நிமிஷம் பார்த்து. இப்போ நிகழ்ச்சியில் தொடர்புக்கு வந்து ஒருத்தவங்க வந்தாங்க. அதனால் கொஞ்சம் இதில். ஆ வணக்கம். ஆ சார் வா வணக்கம் வணக்கம் சார். சரி சரி சார். சார் இப்போ நம்ம ஒரு டம்ளர் தம்பிகள் அப்படின்ற நிகழ்ச்சியில் வந்து இந்த வாய் பேச முடியாத தன்மைக்கான ஆலோசனை சொல்லிட்டு இருக்கோம். அது சம்மந்தமான கேள்விகள் இருந்தால் கேளுங்க. மீண்டும் நம்ம அதை தொடர்பில் வரோம் சார். நன்றி நன்றி சார்.
கட் பண்ணுங்க.
ம்.
ஒரு ஒரு விஷயம் மோர் மாறுது போல கட்டாயம் முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம்.
ஒரே நிமிஷம்.
அப்படி
ஓகே. நம்ம கலகலப்பாகவும் சுவையாகவும் நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தொடர்ந்து டெய்லி நம்ம தொடர்பு கொண்டு பேசுவோம். நம்ம நிகழ்ச்சியில் வந்து தொடர்ந்து ஆதரவு தந்த ரெண்டு பேர் வந்து கரிகாலன் மற்றும் பாரதி, இவங்க ரெண்டு பேருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இதில் வந்து நிறைய நிறைய பேர் வந்து இன்றைக்கி சண்டேன்றதுக்காக நம்மளுடைய நேரலையில் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமை. அதிகபட்சமாக பதினோரு பேர் இப்போ கலந்துருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆரம்ப காலகட்டத்திலலாம் ரொம்ப அதிகமாக கலந்துருக்கிட்டு நம்மளை ஊ ஊக்கப்படுத்துனீங்க, உற்சாகப்படுத்துனீங்க. அதுக்காக உங்கள் அனைவருக்கும் வந்து நம்ம நன்றியை தெரிவித்து கொண்டு, ஒரு நேரம் இன்மையின் காரணமாக இந்த நிகழ்ச்சியை வந்து இன்றோ இப்பொழுதோடு முடித்துக்கொள்ள விரும்புகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவை தெரிவிங்க. நன்றி, வணக்கம். Thank you.
அது லிங்க் கட் பண்ணுங்க. ஆ okay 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 okay.